ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணத்தில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. இப்போ ஐஸ்வர்யா வந்து ப்ரெக்னென்ட் இல்லைன்ற விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா வந்து மகாட்ட கேட்குறாங்க, இந்த விஷயம் வந்து உனக்கு முதலையே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. மகா வந்து அழுதுகிட்டே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் இது வந்து மன்னிக்க முடியாத ஒரு தப்பை வந்து நீ பண்ணிட்ட, இனிமேல் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி சூர்யாவுமே சொல்லிடுறாரு. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதமையும் வந்து இந்த சித்ராதேவின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயும் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சித்ராதேவி வந்து பயங்கரமாக கத்துறாங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ண இவங்க ரெண்டு பேரும் இனிமேல் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு மகாவையும் ஐஸ்வர்யாவையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி சொல்கிறாங்க. கெஞ்சுறாங்க கோடீஸ்வரி. ஆனால் இதுக்கு மேலே அது வந்து நடக்காது இல்லையா? ஏன்னா மகா வந்து சூர்யாட்ட உண்மையை மறைச்சதுனால இப்போது சொன்ன மாதிரியே வந்து மகாக்கு தான் இப்போ பிரச்சனையாக முடிஞ்சிருக்கு. மகா வந்து தாத்தா பாட்டிகிட்ட வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து தசரதன், அப்புறம் ஐஸ்வர்யா, பிரபா எல்லாருமே வந்து மகா எல்லாருமே வந்து வீட்டை விட்டு போகிற மாதிரி இப்போ ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனி வந்து மகா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சூர்யாவுக்கு புரிஞ்சு சூர்யா வந்து மகாவை வந்து ஏற்றுக்கணும். அதுக்கு வந்து இனி எடு எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிஜமாவே இன்ட்ரெஸ்டிங்காக இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு ஆஹா கல்யாணம். ஸோ தொடர்ந்து வீடியோ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.